ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக். முதல்ல வந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இல்லைன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷன் வைங்க. அதான் நண்பர்களே ஒரு ரியல் ஸ்டோரி. அதாவது எப்படின்னா, கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சவங்க ஒரு ரிலேட்டிவ் அவங்களோட வீட்டுக்கு போயிருந்தோம். அவங்களோட ஏஜ் பாருங்க, அவங்க வந்து அபவ் 65 இருக்கும். ஸோ அவங்க பாருங்க, ரெண்டு பேருமே ரிட்டையர்ட் பேரண்ட்ஸ். ஸோ அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டுக்குள்ள அந்த ரூம்குள்ள எல்லாம் நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மோர் தென் 200 CD, DVD, அதாவது கேசட் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, அந்த சைடு பாருங்க சோனி பிளேயர், இந்த சைடு பாருங்க சாம்சங் பிளேயர்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் என்ன பண்றீங்க, யூஸ் பண்ணிக்கலாம்னு கேட்டேன். அப்ப அவங்க சொல்றாங்க, இல்ல அந்த சிடிஸ் எல்லாம் அப்படி இருக்குது, இந்த செட்லாம் கெட்டு போச்சுப்பா, ஒன்றும் ஓட மாட்டேங்குது. ஆனா எனக்கு வந்து இது எல்லாமே ஓல்டு கலெக்ஷன்ஸ், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா நான் வந்து அதை அப்படியே ப்ளே பண்ணி என்னால் கேட்க முடியல, பார்க்க முடியல. நான் எம்ஜிஆர் சிவாஜி பழைய படங்கள்லாம் ரொம்ப பார்ப்பேன், அதெல்லாம் ரசிச்சு ரசிச்சு இந்த சிடிஸ் எல்லாமே இருக்குது, என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ நானா யோசிச்சுட்டு இருக்கும்போது, சரி அப்போ இந்த கேட்டகரியில், அதாவது இந்த மாதிரி ஒரு ரிட்டையர்ட் ஆகி ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்து நிறைய சம்பாதிச்சவங்க நிறைய அப்படி வாங்கி வச்சு யூஸ் பண்ணாம இருக்குது, அப்போ இவங்கள மாதிரி தான் மற்றவங்க இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான், சரி அப்போ கொஞ்சம் dvd players நம்ம எப்படியாவது கலெக்ட் பண்ணணும், நம்ம எப்படியாவது கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ அதில் யாராவது நம்ம மூலமா கொஞ்சம் பயன்படுறவங்க பயன்படுத்தலாமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான், ஸோ பாருங்க, இது வந்து பிராண்டட் கம்பெனி. நிறைய கம்பெனிஸ்ல பாருங்க, அந்த என்னைக்கு இந்த பென் டிரைவ் இந்த மாதிரி எல்லாம் வந்துச்சோ, ஸோ MP5 format வந்துச்சோ பென் டிரைவை யூஸ் பண்ணி, அதனால அதுக்கு மேல இருக்க MP5 MP4 ஃபார்மேட்ல இருக்கக்கூடிய இந்த dvd பிளேயரோட ப்ரொடக்ஷன் எல்லா கம்பெனியாலும் நிறுத்திட்டாங்க. ஸோ ஒரே ஒரு கம்பெனி, இந்த டார்கெட் கம்பெனி. இந்த டார்கெட் கம்பெனி ஏன்னா அவங்க ஓன் மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து சைனால வச்சிருக்காங்க. அதனால அவங்க இன்னும் எவ்வளவு பீஸ் இருக்குன்னு தெரியல. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த கன்சைன்மெண்ட்ல இன்னும் ஒரு 25 நம்பர்ஸ் இருக்குது. இந்த 25 நம்பர்ஸ் உங்களில் பார்த்துட்டு இருக்கவங்க யாரெல்லாம் நீங்க வேணும்னு நினைக்கிறீங்களோ, ஸோ அவங்க இந்த இன்னொரு 25 நம்பர்ஸ் இருக்கிறதுனால நீங்க அவங்க தேவைப்பட்டால் இதை யூஸ் பண்ணிக்கலாம், இதை அவைல் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளே பாருங்க, இது வந்து நான் சொல்ல தேவையில்லை. இது வந்து உங்களுக்கு டார்கெட் கம்பெனி. அதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்பர் 1 குவாலிட்டி, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதுல ரெண்டு டைப் வந்து, இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. செகண்ட் குவாலிட்டினா உங்களுக்கு வந்து 1300 1400 அவைலபிலிட்டி இருக்குது. அது கண்டிப்பான முறையில் நல்லா இருக்காது. இது எந்த சிடி போட்டாலும் உங்களுக்கு சூப்பராக ஓடும், எவ்வளவு ஸ்கிராச்சஸ் இருந்தாலும் சூப்பராக ஓடும் நண்பர்களே. அதுக்கப்புறம் பாருங்க, இதுல நீங்க வந்து பென்ட்ரைவ் வச்சு நீங்க எந்த, அதாவது MP4 ஃபார்மெட்ல இருக்கக்கூடிய எந்த ஆடியோ வீடியோ படங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க வந்து நீங்க ப்ளே பண்ணி நீங்க வந்து பாத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, இதுல இருக்கக்கூடிய சிடிஸ் இருக்கு, அந்த சிடில இருந்து நீங்க எதை நீங்க காப்பி பண்ண நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை இந்த பென்ட்ரைவ்ல காப்பி பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஏதாவது ஒரு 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 ஃபங்க்ஷன், அந்த அது வந்து ஒரு சிடி ஃபார்மேட், ஒரு வீடியோ கவரேஜ்ல எடுத்தது சிடி ஃபார்மேட்ல இருந்தா நீங்க வந்து மிஸ் ஆயிடக்கூடாதுங்கிறக்காக நீங்க அப்படி நீங்க காப்பி பண்ணிக்கலாம். ஸோ அப்புறம் பாருங்க, இதுக்குள்ள ஒரு ஸ்பீக்கர் இருக்குது. அதனால நீங்க தனிப்பட்ட முறையில் நீங்க பாட்டு கேட்கணும் கூட கேட்டுக்கலாம். built-in spkr இருக்கனால இது மைக் செட் வச்சிருக்க நண்பர்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயமா இருக்கும். அப்புறம் பாருங்க, நிறைய பேர் நம்ம வீட்டில் வந்து பூஜை இருக்கும், அந்த இதில் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிடியை போட்டு அப்படியே நீங்க ப்ளே பண்ணிக்கலாம். நிறைய கோயில்களையும் தான் யூஸ் பண்றாங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, இதுல இருந்து ஒரு 5.1 அவுட்புட் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க optical அவுட்புட் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, இதுல இருந்து ஸ்பீக்கர் அவுட்புட் இருக்குது. ஸோ தனிப்பட்ட முறையில் இதுல இருந்து நீங்க ரெண்டு ஸ்பீக்கருக்கு அவுட்புட் எடுக்கனால எடுத்துக்கலாம் நண்பர்களே. ஸோ பாருங்க நண்பர்களே, ரொம்ப அமைப்பா இருக்குது. ஸோ யாரெல்லாம் வீட்டில் நிறைய சிடிஸ் வச்சு அதை யூஸ் பண்ண முடியாம அதை வந்து நம்ம என்ஜாய் பண்ணலாமே, ஒரு dvd player கரெக்டாக இல்லையே இருக்கும். ஸோ அதெல்லாம் ஃபால்ட்ல இருக்கும். ஸோ மறுபடியும் கிடைச்சா நல்லா இருக்குமே, ஒரு பட்ஜெட்டுக்குள்ள ஒரு பட்ஜெட்டுக்குள்ள தான் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பா நம்மள அவைல் பண்ணிக்கலாம். இது ஜஸ்ட் ஒரு 25 நம்பர்ஸ் தான் இருக்குது. உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க நம்மள அவைல் பண்ணிக்கலாம். இல்ல டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அப்புறம் நண்பர்களே, இதோட பிரைஸ் பாருங்க, அருமையான பிரைஸ், ஜஸ்ட் 2600 ருபீஸ் தான். நீங்க எங்க இருந்தாலும் இங்க பை பண்ணிக்கலாம். நீங்க ப்ளஸ் கொரியர் ஆட் ஆகும். கொரியருங்கிறது ஒரு சின்ன அமௌண்ட் ஆட் ஆகும் நண்பர்களே. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் நம்ம ரசிச்சு ரசிச்சு ரெண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்புறம் நண்பர்களே, நம்மளுடைய ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாகவே இருந்துட்டே இருக்குது. நீங்க வாட்ஸ்அப்பில் 1000 மெசேஜ் போட்டு உங்களுடைய தேவையான ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டுருங்க. நான் வந்து வித்தின் half an hour or 1 hour இருந்தாலும் கொஞ்சம் லைனுக்கு வந்துருவேன். ஒரு 2 டேஸ் கொஞ்சம் பிஸி தான். அடுத்து கண்டிப்பாக நம்மள எல்லாமே ஒரு சகஜமான நிலைக்கு வந்துடும். ஸோ நண்பர்களே பாருங்க, இதே இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் லைக் போது திறந்து போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடுங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி.